வணக்கம் கும்பராசி அன்பர்களே! 2026-ஆம் ஆண்டு உங்களுக்கு லாபமும் அனுகூலமும் நிறைந்துள்ள அற்புதமான காலகட்டம். மார்ச் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய திருப்பங்கள் காத்திருக்கின்றன. மார்ச்சுக்கு பின் மாற்றம். வேலை, உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சரியாக வரவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு மார்ச் 14ஆம் தேதி முதல் படிப்படியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கொடுத்த வாக்கை நீங்கள் குடும்பத்தில் காப்பாற்றும் யோகம் உண்டாகும். தொழில் பதவி உயர்வு உறுதி. தொழில் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். தொழிலே இல்லை, வியாபாரமே இல்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கு நல்ல தொழில், நல்ல வியாபாரம், சிறந்த முதலீடுகள் கிடைக்கும். பல தொழில் செய்யும் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்திலிருந்த பதவி உயர்வில் தடைகள் நீங்கி பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயம் உண்டு. அரசுத்துறை, அரசியல்வாதிகள் பெரிய பொறுப்புகளுக்கு வரும் பாக்கியம் உண்டாகும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பயணங்களும் குடும்ப வரவுகளும். பயணங்கள் மேற்கொள்வீர்கள். இடம் விட்டு இடம் போகும் யோகம் உண்டாகும். வண்டி வாகன தாகனத்தில் மாற்றங்கள் உண்டாகும். பிள்ளைகள், பேர குழந்தைகள் என்று புதிய வரவுகள் கிடைக்கும். ராசிகளில் கும்பமும் ஒன்று. யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் அதிகமாக பெறுவீர்கள். கவனம் தேவை. மறைமுக எதிரிகள். யாரிடமும் பகைத்துக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. மறைமுக எதிரிகள் விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். நட்பில் கவனம். கூடா நட்பு கேடு விளைவிக்கும் என்பதை நினைவில் வைத்து செயல்படுவது அவசியம். உணர்ச்சி வசப்பட வேண்டாம். கடன் அமைப்பிலிருந்த மனத்தாங்கல்களை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியம். இரவில் தூக்கத்தை கெடுத்துக் கொள்ளாமல் இருங்கள். அடிவயிறு, கீழ்முதுகு, கழிவு பாதை, கழுத்து வலி மற்றும் தோல் பகுதியில் வரும் சிறு பாதிப்புகளுக்கு கூட மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது நல்லது. மருந்து மாத்திரைகளை சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். பரிகாரம்: உங்களுக்கு யோக பலத்தை அதிகரிக்க நரசிம்மர் வழிபாடு செய்வது மிகவும் ஏற்றத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன்.